இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
ஒரு இன்ஸ்டா பேஜ் லிங்க் அனுப்புனேனே, பத்தியா அதை?
சாம் சார் பார்த்தேன் சார்.
என்ன இருக்கு அதுல சொல்லு, பார்த்து சொல்லு.
அனைவரும் விரும்பும் தலைவர் யார் இவர்?
யார் இவர்? ம்
அடுத்து அதே தான் சார் மறுபடியும் போட்டிருக்கு.
ம்
கீழே அனைவரும் விரும்பும் தலைவர் யார் இவர்?
ம்
கதாநாயகனின் கதையை அறிய ஃபாலோ பண்ணுங்க.
ம் ரொம்ப ம்
அடுத்து அனைவரும் விரும்பும் தலைவர் யார் இவர்? என்ன சார் யார் இவர் யார் இவர்னு போட்டிருக்கு. யார் சார், யார் தான் சார் இவர்?
அந்த சில்லவுட்டை பார்த்தா தெரியலையா?
தெரியலையே சார். ஒன்றும் லைட்டா அண்ணாமலை அவர்கள் மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
லைட்டாலாம் இல்லை, வெயிட்டாவே அண்ணாமலை தான் அது. விரைவில் அண்ணாமலை புதிய கட்சி தொடங்க இருக்கிறார்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
அதுக்கு தான் அந்த கருப்பு சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு பிஎல் சந்தோஷத்துக்கு கெத்து காட்டினது, கூட்டணி உடச்சு விடுற வேலையை பார்க்கறது, இதெல்லாம் இதுதான். இந்த பேஜை ஃபாலோ பண்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளராக அறியப்படக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் முதலில் போய் இந்த பேஜை ஃபாலோ பண்றாரு. இது இன்னும் பப்ளிக்கா எல்லாருக்கும் பல பேருக்கு தெரியாது, ஓகேவா? இந்த ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த பத்திரிகையாளருக்கு சோசியல் மீடியானா என்னன்னே தெரியாது, கொஞ்சம் வயதானவர். அவரு போய் கரெக்டா எப்படி இதை ஃபாலோ பண்றாரு? ஸோ விரைவில் அக்டோபர் அல்லது நவம்பரில் திரு அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க இருக்கிறார்.
இங்க வா. யாருக்காரப்ப?